இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஹேப்பியஸ்ட் மூமெண்ட், அதாவது நம்ம கிளைண்ட்டுக்கு. ரொம்ப நன்றிம்மா, சந்தோஷமா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு இல்ல?
எல்லாரும் சாப்பிட்டு சரி.
ஸோ எல்லாருடைய வீடு வாங்கணும் ஆசை நிறைவேறணும். ஒரு வீடு வாங்குறது கட்டுறது அது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறது கஷ்டம். ஆனால் சந்தோஷம் எப்போ தெரியுமா? அந்த வீட்டுக்குள்ள நம்ம குடி போகும்போது தான்.
வெற்றி கொடி கட்டு, மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா.
ஸோ நம்ம சாய் பாலாஜி நகரில் நம்ம கட்டி கொடுத்தோம். இப்போ அழகாக குடி போயிட்டுருக்குறாங்க. ஸோ அந்த இதை நம்ம அப்படியே போய் பார்ப்போம் வாங்க. ஓகேம்மா, இது என்னது?
கிஃப்ட் உங்களுக்கு.
அப்போ தங்கச்சி பாருங்க, பால் காய்ச்சுறாங்க, எவ்வளோ சந்தோஷம் பாருங்க. ஆமா, ரொம்ப நன்றிம்மா, சந்தோஷமா. ஓகேம்மா, ஓகேம்மா, ரொம்ப நன்றிம்மா தங்கச்சிக்கு.
வாங்கண்ணே. ஒண்ணும் இல்ல, குழந்தைங்க.
வந்திருக்கிறவங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களாம்மா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு இல்ல?
நீங்க வாங்க, எல்லாம் நிக்கலாம் ஓடியாங்க.
எங்கேயுமே அதாவது பாருங்க, நாங்கள் வந்து கிஃப்ட் கொடுக்கணும், ஆனால் தங்கச்சி கொடுக்குறாங்க. எவ்வளோ சந்தோஷம், எவ்வளோ பெரிய மனசு பாருங்க. அதாவது நம்ம ஒவ்வொரு வீட்டு பால் காய்ச்சலுக்கு கிரக பிரவேசத்துக்கும் நம்ம போகணுங்க. இந்த மாதிரி சந்தோஷமா அவங்களோட சந்தோஷத்தை நம்ம பகிர்ந்துக்கணும்.
கண்டிப்பா எல்லாரும் வாங்க.
ஸோ எல்லாருடைய வீடு வாங்கணும் ஆசை நிறைவேறணும்.
நெக்ஸ்ட் இவங்க வாங்க போறாங்க.
ஆமாம், வாங்க போகிறோம். ஆமாம், புக்கிங் ஆயிடுச்சு அவங்க. ஆமாம், ஓகேம்மா, ஓகேம்மா. ஓகே, வீடு எப்படிம்மா இருக்கு? ஆமாம், நல்லா இருக்குல்ல. இன்னும் நிறைய நிறைய வீடுக்கு வரப்போகுது. இன்னும் 2 வீடு போய் ஆரம்பிக்க போகிறேன் ஒரு 10 நாளுக்குள்ள. ஆமாம், வாங்கணும் வைக்கிற ஒரு கிரவுண்டில் வாங்கினாங்க, அவங்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருமே எல்லாரும் வாங்குங்க.
பார்த்து போங்க என்ன.
சந்தோஷமாம்மா?
சந்தோஷம்.
பிரதர் சந்தோஷங்களா பாய்?
சொல்லுங்க, வாய கொஞ்சம் கை கொடுங்க.
எவ்வளோ அருமையாக நல்லபடியாக அணைஞ்சிங்களா? ரொம்ப செய்ஜன்னு கூட்டம் இல்லைங்களா? ரொம்ப சந்தோஷம். ஓடி ஓடி வேலை பார்த்தீங்க. அதாவது எதுவுமே சொந்த வீடுங்கிறது வந்து சும்மா கிடையாது, எவ்வளோ கஷ்டம்.
ஆமா ஆமா, உண்மை.
ஆனால் இதுதான் சந்தோஷமான தருணம். இந்த சந்தோஷம் தான் நம்ம குடி போகிறது தான். சரிங்களா?
எல்லாரும் என்ன மாதிரி வாங்குங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லாரோட பிளெஸ்ஸிங்கும் இருக்கும்.
எல்லாரும் துவா செய்யுங்க தங்கச்சிக்காண்டி. ஆமாம், ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். Okay okay.